திருவாசகம் தான் இன்னைக்கு எல்லாம். வாழ்க்கையில இன்பமா துன்பமா எல்லாம் திருவாசகம். யாரு இறந்து போனா உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், அவங்க வீட்டுல போய் கேதம் கேட்கிறோம். அதனால இறந்தவருக்கு எந்த லாபமும் கிடையாது. அங்க போய் ஒரு திருவாசகம் படிக்கணும், அந்த ஆன்மா அமைதி அடையும். இறந்ததுக்கு பின்னாலும் ஆன்மாவுக்கு அமைதியை தரக்கூடிய நூல் திருவாசகம். இங்கேயும் அமைதி கொடுக்கும். கல்யாணம் ஆகணுமா? 17ஆம் தலைப்பு அன்னை பத்து திருவாசகம் படிக்க சொல்லுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். குழந்தை வேணுமா? 21ஆம் தலைப்பு கோயில் மூத்த திருப்பதிகம் படிக்க சொல்லுங்க, நல்ல பிள்ளைகள் பிறக்கும். பைசா வேணுமா? ஆமா சார், பணம் வேணும், அதானே முக்கியம். 40ஆம் தலைப்பு குலா பத்து படிக்க சொல்லுங்கள், நல்ல பணம் கிடைக்கும். சார் சிவபெருமானே வேணும். இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வேற எதையோ கேட்கறான், சிவபெருமானே வேணுமா? சிவபுராணம்.